ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 136 13வது வசனம். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களை வனாந்தரத்திலிருந்து ஆண்டவர் நடத்தி வரும் பொழுது அவர்களுக்கு குறுக்காக பல காரியங்கள், அதில் ஒன்று இந்த செங்கடல். அப்போ மோசேயை கொண்டு ஆண்டவர் அதை பிரித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி ஏற்படுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களே, வழி தெரியாமல் ஒருவேளை நிற்கிறீங்களா? அல்லது இதற்கு அடுத்தது என்ன செய்வது உங்கள் காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை நன்றாக துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுக்கான வழிகளை திறந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். இம்மட்டும் நடத்தினவர் தொடர்ந்து உங்களை நடத்துவார். அவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம், புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களோடு பேசுங்க, அவர்களுக்கான வழிகளை திறங்க, ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.